சிறந்த காளைக்கான ஐந்தாம் பரிசு அண்ணன் தஞ்சாவூர் ராவுசாபட்டி கார்த்தி அவர்கள்.
பட்டி உழவர் மையா கார்த்தி. ஆ ஆ ஆ super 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 சூப்பர்.
ஆஹா, super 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 super. அருமை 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 அருமை.
அருமை அருமை அருமை.
நொறுக்குது நொறுக்குது.
அடாடா, நொறுக்குதுடா
வராத மாட்டுக்காரன் உள்ள
அட்டா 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 அட்டா.
நொறுக்குதுடா நொறுக்குதுடா. சூப்பர் சூப்பர்
மாட்டுக்காரன் உள்ள
களமே அதிருதியா,
சூப்பர்.
வராத,
அருமை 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 அருமை.
களமே அதிருது, களமே அதிருதியா, களமே அதிருது.
ஆடா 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 ஆடா.
வராத,
ஏய்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. நொறுக்குதுடா நொறுக்குதுடா நொறுக்குதுடா. தம்பி டிக்கே மேல ஏத்து, டிக்கே மேல ஏத்தியா.
மாட்டுக்காரன் உள்ள வராத.
Super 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 super.
ஏய், அருமையான மாடியா, சூப்பர் மாடு,
தஞ்சாவூர் மாவட்டம்
டைம் கவுண்ட் கொடுங்க,
அருமையான மாடு,
ராவுசப்பட்டி உழவர் மையா
டைம் கவுண்ட் கொடுங்க,
பிரம்மாண்டமான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
கார்த்திக் மாடியா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
ஆஹா,
கொடுங்க, போறோம்.
ஒரு ஆள் புடி.
டைம் கவுண்ட் கொடுங்க, டைம் ஆச்சு.
சரியான ஆளு, சரியான ஆளு. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
Very good, very good. மாட்டை கூட்டிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது,
மாட்டுக்காரன் வெடி மாட்டை கூட்டிட்டு போ, போறோம்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெரி குட். உனக்கு மாடுக்கு பரிசு கிடைச்சிருச்சு.
அண்ணா மாடு வெற்றி பெற்றது
மாட்டை கூட்டிட்டு போ. மக்களை காயப்படுத்தாதே, போறோம்.
தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கூட்டிட்டு போ. வெள்ளை வேட்டிக்காரர கூட்டிட்டு போங்க,
கவுரு போட்டுருங்க, கவுரு போட்டுருங்க. நான் அடுத்த சீட்டு படிக்கிறேன்.
மாட்டை கூட்டிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா.
அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆணை நகர் பாஸ்கர் மாடு.
மாட்டு உரிமையாளர்,
புதுக்கோட்டை மாவட்டம் ஆணை நகர் புகழ்பெற்ற பாஸ்கர் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் மாட்டை கூட்டிட்டு போ.
வல்லம் டேவிட் உடையார் அவர்களுக்கு வந்த மாடு பாஸ்கர் அவருடைய மாடுப்பா.
புதுக்கோட்டை புகழ் ஆணை நகர் பாஸ்கர் மாடு.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் அவர்களுக்கு வந்த மாடுப்பா. பாஸ்கர் அவருடைய மாடு தொட்டு பார்த்த.